தமிழ் மொழியை பாதுகாத்திட அனைவரும் கட்சி வேறுபாடின்றி ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என ஐக்கிய ஜனதா தளம் கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் லயன் டாக்டர் ஏ.டி. விஸ்வநாதன் வலியுறுத்தியுள்ளார். தமிழர் தந்தை சி.பா. ஆதித்தனார் அவர்களின் 44-வது நினைவு தினத்தை முன்னிட்டு அவரின் திருவுருவச் சிலைக்கு தமிழ்நாடு ஐக்கிய ஜனதாதளம் கட்சியின் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. தமிழர் தந்தை சி.பா. ஆதித்தனார் அவர்களின் 44-வது நினைவு தினத்தை முன்னிட்டு சென்னை எழும்பூரில் உள்ள அவரது சிலைக்கு பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் வர்த்தக பிரமுகர்களும் பல்வேறு இயக்கங்களின் அமைப்பாளர்களும் தலைவர்களும் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்கின்ற தாரக மந்திரத்தை உயிர் மூச்சாக கொண்டு வாழ்ந்து மறைந்த தமிழர் தந்தை சி.பா. ஆதித்தனார் அவர்களின் 44-வது நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு ஐக்கிய ஜனதாதளம் கட்சியின் சார்பில் மாநில துணைத் தலைவர் லயன் ஏ.டி. விஸ்வநாதன் அவர்களின் தலைமையில் தமிழர் தந்தை சி.பா. ஆதித்தனார் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர்களை தூவி மரியாதை செய்தனர்.
தமிழர் தந்தை சி.பா. ஆதித்தனார் அவர்களுடைய நினைவு நாளில் தமிழ்நாடு ஐக்கிய ஜனதாதளம் கட்சியின் சார்பாக இங்கே மலரஞ்சலி செலுத்தியிருக்கின்றோம். தமிழர் தந்தையினுடைய நினைவு நாளில் தமிழ்நாடு ஐக்கிய ஜனதாதளம் கட்சியின் சார்பில் தமிழகத்திலே இருக்கின்ற அனைத்து தமிழர்களுக்கும் நாம் பல்வேறு கட்சிகளிலே இருந்தாலும் நம்முடைய தமிழ் மொழியை பாதுகாக்கின்ற வகையில் நாம் அனைவரும் ஒன்று திரண்டு செயல்பட வேண்டும், ஒன்று திரண்டு நிற்க வேண்டும். நம் தமிழ் மொழியை பாதுகாத்து நாம் வெற்றி பெற வேண்டும், தமிழர்களை உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே வேண்டுகோள் விடுக்கின்றேன். நன்றி, வணக்கம். தமிழ்நாடு ஐக்கிய ஜனதாதளம் கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் லயன் டாக்டர் ஏ.டி. விஸ்வநாத், மாநில பொதுச் செயலாளர் திரு ராமலிங்கம், மாநில பொதுச் செயலாளர் திரு அமிர்தலிங்கம் ஆகியோர் வந்திருக்கின்றோம்.
தினத்தந்தி, மாலைமுரசு போன்ற இதழ்களை உருவாக்கி பத்திரிகையின் மூலம் பாமர மக்களுக்கு கல்வி அறிவை புகட்டிய பகலவன் என்கின்ற பெருமையும் தமிழ் மீதும் தமிழ் இனத்தின் மீதும் அதிக பற்று வைத்திருந்ததால் நாம் தமிழர் என்கின்ற இயக்கத்தையும் நடத்தியவர் சி.பா. ஆதித்தனார். பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபொழுது சபாநாயகராக திறம்பட செயலாற்றியவர். பின்பு அமைச்சராகவும் செயல்பட்டவர். அவரின் 44-வது நினைவு தினத்தை முன்னிட்டு சென்னை எழும்பூரில் உள்ள அவரது சிலைக்கு தமிழ்நாடு ஐக்கிய ஜனதாதளம் கட்சியின் மாநில துணைத் தலைவர் லயன் டாக்டர் ஏ.டி. விஸ்வநாதன் அவர்களின் தலைமையில் மாநில பொதுச் செயலாளர் அமிர்தலிங்கம் மற்றும் மாநில பொதுச் செயலாளர் ராமலிங்கம் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர்.